என்ன அந்த பையனை ஆளையே காணா? மணி என்ன ஆகுது? நேரம் வீட்டுக்கு வந்திருப்பானே, லேட் ஆயிடுச்சு. என்ன பண்றான்னு தெரியலையே. ஃபோன் பண்ணி கேட்டாலும் நம்மள தான் திட்டுவான். எங்கேயாவது ஊரை சுத்தி அலைவான் ஃப்ரெண்டு கூட. சரி எப்படியோ வரட்டும், நமக்கு என்ன. அதுக்கப்புறம் நேரில் கேட்டுக்கலாம். ஒன்றும் பசிக்குதும்மா, ஆளை வேற காணா. சரி டிவியாவது பார்ப்போம். ஆ பெல் அடிக்குது, வந்துட்டான். என்னடாச்சு? என்னடா முகத்துல காயம்? எங்க போய் அடிபட்டு வந்த?
எங்கே கீழே உழுவுல ஒருத்தன் என்னை அடிச்சிட்டான்.
யார் உன்னை அடிச்சது? என்னடா பண்ண? யாரா உன்னை அடிச்சது?
நான் எந்த தப்பு பண்ணலமா.
ஒரே உன்னை அடிச்சாங்க, என்ன பண்ண? ஒழுங்கா சொல்லு. சொல்லுடா.
என்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னான். அதுக்காக வெளியே போயிருந்தப்ப ரெண்டு ரவுடி பசங்க பனிமலர் ஏதோ அட்டாக் பண்ணலான்னு வந்தாங்க. அப்ப நான் குறுக்க போய் என்னை அடிச்சிட்டாங்கம்மா.
இதெல்லாம் உனக்கு தேவையாடா? நான் அப்பயே சொன்னேன்ல, ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு, இந்த காதல் கசமுசெல்லாம் வேணாம் அப்படின்னு. ஏன்டா இப்படி இருக்க? ரத்தத்துல பாரு ரத்தம் எப்படி இருக்குன்னு. ஆ? தையல் போட்டிருக்கியா என்ன போட்டிருக்க சொல்லுடா. ரத்தம் அவ்வளோ வளைஞ்சிருக்கு.
என்னத்துல அடிச்சிட்டாங்கம்மா. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தாம்மா வந்தேன்.
ஏன்டா உனக்கு இப்படி ஆயிடுச்சு? ஏன்டா அந்த தேவையில்லாத வேலை உனக்கு? எங்கடா அவன் பனிமலரு? ரவுடி பசங்க வர உன்னை அட்டாக் பண்ண ஓடிட்டாளா அவ?
அம்மா ஓடுவா, என் கூட தான் இருந்தா.
அப்புறம் யார் உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனது? வீடு வரைக்கும் நீ தனியா தான் வந்தியா?
சண்டையில ஒருத்தர் என்னை காப்பாத்தினாரு.
யாருடா?
அப்பா தாம்மா.
என்னடா சொல்ற, உங்க அப்பா தான் காப்பாத்தினாரா?
ஆமாம்மா, அப்பா மட்டும் அங்க வரலன்னா என்னன்னு என்னை பார்க்க முடியாது.
அப்ப அப்பா தான் காப்பாத்தினாருன்னா எங்கடா அவரு? உன்னை விட்டுட்டு போயிட்டாரா?
இல்லம்மா.
அப்ப உங்க அப்பா எங்கடா?
அப்பா வெளியே தான் நிக்கிறாரு.
என்னது வெளியே நிக்கிறாரா?
ஆமாம்மா.
அவரை கூட்டிட்டு வர வேண்டியதானே?
நான் கூப்பிட்டேம்மா, அப்பா தான் வரல. அதுவும் அப்பா நான் வீட்டுக்கு வரலடா, நீ மட்டும் போடானாரு. இல்லப்பா நீ கண்டிப்பா வரணுப்பா வீட்டுக்கு அப்படின்னு. அவனை பார்க்கணும்னு சொன்னாங்கப்பா, வாப்பான்னு சொன்னதுனால அப்பா வந்திருக்காரு.
நான் போய் கூப்பிடுறேன்.
அப்பா வந்ததுக்கப்புறம் என்ன ரகலை பண்ண போதோ தெரியல அம்மா. பட் இடம் ரொம்ப வலிக்குது. எத்தனை நாள் அந்த வலி இருக்குமோ தெரியல.
அப்பா இப்ப வெளியே போய் வாங்கன்னு கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாடா. ஏன் இப்படி பண்றாரு நீயே கேளு.
தானேம்மா அப்பா போய் கூப்பிட்டா? அப்ப என்ன கேட்க சொல்ற? நீ தான் கேட்கணும். டேய் பரத், உடம்ப பாத்துக்கோ, மாத்திரை கொடுத்தாங்க கரெக்டா சாப்பிடு, ஆயில்மெண்ட்லாம் தடவு கரெக்டா. சரியா, நான் போயிட்டு வரேன்.
இங்க ஒரு மனுஷன் நிக்கிறேனே, எத்தனை நாளாச்சு என்னை பார்த்து? இப்போ உங்க பையன்ட்ட மட்டும் பேசிட்டு போறீங்க, என்னை ஏதாவது விசாரிக்கிறீங்களா? நான் தானே உங்களை வாங்கன்னு கூப்பிட்டேன், இப்போ என்கிட்ட பேசாம உங்க பையன்ட்ட மட்டும் பேசிட்டு போறீங்க.
உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்ல.
ஏன் விருப்பம் இல்ல? முழுசா என்னை வெறுத்துட்டீங்களா அப்படி?
ஆமா, நம்ம ஒன்னா இருந்த வரைக்கும் எனக்கு நீ நிறைய பாடம் கத்து கொடுத்துட்ட. எல்லாம் மனசுல ஆறாத வடுவா இருக்கு. அதெல்லாம் எப்போதுக்குமே மறையாது. அதை எப்படி மறக்க முடியும்?
பாத்தீங்களா முன்ன மாதிரி இருக்கேனா? கேளுங்க உங்க பையன்ட்டையே நான் எப்படி இருக்கேன்னு. நான் தான் உங்களை பார்த்து பேசணும்னு வரத்துல சொல்லிட்டு இருந்தேன். ஆனா என்னை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க, கிளம்புறீங்க.
இனிமே பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்ல.
சரி, என்னை தேடி வந்துட்டீங்க, இனிமேட்டு இங்கேயே இருங்க, எங்கேயும் போக வேணாம்.
ஐயோ சாமி, ஆளு விட்டுரு. பையன் சொன்னதுக்காக வந்தேன், இல்லைன்னா வந்திருக்கவே மாட்டேன். ஏன் இங்க இருக்கணும்? நான்லாம் இங்க இருக்க மாட்டேன். ஏய் பரத், நீ உடம்ப பாத்து கூட, நான் கிளம்புறேன். பார்த்து போயிட்டு வாங்கப்பா. ஆ சரி.
கொஞ்சம் நில்லுங்க.
என்ன வேணும் உனக்கு? சாரி, உங்களுக்கு என்ன வேணும்?
இங்கே தான் வேணும். வந்துட்டு என் கூட பேசாம கூட போறீங்க. இப்படிதான் பண்ணிட்டேன் உங்களை வெறுத்து ஒதுக்குறீங்க, உங்க பையன் மேல பாசம் காமிக்கிறீங்க. நான் என்ன பண்ணேன்? என்ன நீங்க பாட்டுக்கு விட்டு போயிட்டீங்க. நினைப்போட தான் நானும் இருந்திருப்பேன். போன்ல தான் பேச முடியல, உங்க பையன்கிட்ட மட்டும் பேசிக்கிறீங்க. நேர்ல பார்த்தாக்க மட்டும் என்ன பேசவே மாட்டேங்கிறீங்க? என்ன கோவம் உங்களுக்கு? சொல்லுங்க, எனக்கு இப்பயே தெரிஞ்சாகணும்.
எனக்கு கோவம்லாம் இல்ல, எதுவுமே இல்ல. நான் இங்க இருந்தா எனக்கு நிம்மதி கிடைக்காது, வெளியே போனா எனக்கு நிம்மதி இருக்கும்.
அதெல்லாம் முன்னாடி உள்ள புஷ்பா இருந்தா நிம்மதி இருந்திருக்காது. இப்பதான் நான் மாறிட்டேனே.
நானே இப்போதான் உன்னை பாக்குறேன், எப்படி நீ மாட்டேன்னு சொல்ற?
பேசுற விதத்தை வச்சு நீங்க கண்டுபிடிக்கலையா?
சரி, ஆனது ஆயிப்போச்சு. இப்போ எந்த வேலையில இருக்கீங்க? யார் கூட இருக்கீங்க? யார் கூட தங்கியிருக்கீங்க?
இது ஃபோன் வருது, பேசிட்டு வரேன்.
மணி எங்க இருக்கீங்க? ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை, பிஸியா இருக்கீங்களா?
இல்ல பப்பிமா, பரத்தை வீட்டில் விட்டு போலான்னு வந்தேன்.
என்னாச்சு? என்னது பப்பி மாவா?
நேரில் வந்து சொல்றேன் எல்லாத்தையும். சரி, ஃபோன் வச்சுட்டுமா?
சரி, சீக்கிரம் சாப்பிட வாங்க. நான் வர வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்.
நான் வர லேட் ஆயிருமா, நீ சாப்பிடு. பாரு, அப்புறம் பேசுறேன்.
ஆ சரி மணி. ஓ, இப்போ புரிஞ்சிருச்சியா நீ யார் வீட்டில் இருக்க, என்ன ஏது எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
விஷயம் எல்லாம் தெரிஞ்சிச்சுல? சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
கொஞ்சம் நின்னியா?
எனக்கு வேலை அதிகமா இருக்கு, இப்பதான் நிக்க சொல்றேன்.
நான் கவனிச்சேனே, உனக்கு என்ன வேலை? அவ கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதானே வேலை, அதானே போற?
பல்லு முறையெல்லாம் உடச்சிருவேன். ஆமா, தப்பா பேசினா.
நீ பண்ற பித்தலாட்டத்துக்கு அப்புறம் என்னத்த பேசுவாங்களாம்?
நான் வெளியே போய் பித்தலாட்டம் பண்றேன்னு கண்ணார நீ பாத்தியா? நீ இப்படி பேசிட்டு இருக்க, ஒழுங்கா நடந்துக்கோ.
நான் ஒழுங்கா தான் இருக்கேன், நீங்க தான் ஒழுங்கினமா இருக்கீங்க. உனக்குன்னு ஒரு புள்ள வந்துருச்சு, பொண்டாட்டி இருக்கா, அதை விட்டுட்டு இன்னொருத்தைய தேடி போயிட்ட. கூட உட்காந்து பேசணும் சாப்பிடறதுக்காக வேலை இருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து கிளம்புறேன் கிளம்புறேங்கிறியா நீ?
பார்த்து பேசாம சொல்லிட்டேன்.
யார் கூட இருக்கும் போது அவங்க நிலைமை தெரியாது, கூட இல்லாத போது தான் அவங்கள பத்தி புரியும்ட்டு. உன் நிலைமை எனக்கு புரிஞ்சு உங்கள்கிட்ட பேசணும்னு வந்தா நீங்க என்னை விட மோசமா இருக்கீங்க. என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை தேடி போயிருக்கீங்க. அப்ப என்ன சொல்றது? நீங்க எங்கேயுமே போக கூடாது, இங்கே தான் இருக்கணும். புருஷனை எப்படி நான் அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுப்பேன்? வெளியே போறேன் வேலை இருக்கு அப்படின்னு சொன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் உனக்கு. நீ எங்கேயுமே போக கூடாது, இங்கே தான் இருக்கணும்.
பொடி இவளே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கா. நான் எப்படி இருக்கேன், என்ன வாழ்ற, எதுன்னு ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டியா நீ? நானும் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் ஆகுது. புருஷன் நல்லா இருக்கானா ஏது இருக்கான்னு ஏதாவது என்னை தேடி பாத்தியா நீ?
நீ என்னை தேடி பார்க்காத போது நான் ஏன் உன்னை தேடி பார்க்கணும்?
தெரியுதுல, அப்புறம் எதுக்கு நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க? பப்பிமாவும் நானும் காலேஜ்ல ஒன்னா படிச்சோம், லவ் பண்ணோம். அப்பாக்காக அவளை விட்டுட்டு ஒன்னே கல்யாணம் பண்ணிட்டேன். இப்ப அவ கல்யாணம் பண்ணாம தனியா இருக்கா. அவ கூட தான் இருக்கேன். அதுக்காக நீ என்னை தப்பா பேசுற?
ஆமா, ஒருத்தன் கல்யாணம் ஆகாத பொண்ணு கூட சேர்ந்து வந்தா ஊரெல்லாம் என்ன சொல்லுவாங்க?
இப்ப ஏன்டி முன்னாடி நான் மாறிட்டேன் மாறிட்டேன்னு சொன்னியே, நீ எங்கடி மாறின? அப்படியே தாண்டி இருக்க.
நானும் மாறிட்டேன் தான்.
மாறு மாறாம போ, எனக்கு எந்த அவசியமும் இல்ல. எனக்கு என் நிம்மதி தான் முக்கியம்.
ஓஹோ, உனக்கு நிம்மதி தான் முக்கியம்னு அவளை தேடி போறியா நீ?
என்னம்மா சத்தம்? கொஞ்ச நேரமாவது நிம்மதியா தூங்க முடியா நீ?
அப்பா என்ன பண்ணிருக்காரு ஏது பண்ணிருக்காரு தெரிஞ்சுட்டீங்கன்னா உனக்கு தூக்கமே வராது.
என்னதுமா?
இப்போ உங்க அப்பா யார் கூட இருக்காருன்னு தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் தெரியுமா, அப்பா ஏற்கனவே என்ன சொல்லிட்டாரு.
என்னடா சொல்ற? உங்க அப்பா கூத்தாட்டம் போறது உனக்கு தெரியுமா?
அம்மா, வாய்க்கு வந்தாலும் நீ பேசிட்டு இருக்காரு, அதெல்லாம் அப்பா ஒழுங்கா தான் இருக்காரு.
அப்பா விஷயம் உனக்கு தெரிஞ்சிருக்கு, என்கிட்ட ஏன்டா சொல்லல?
இப்பதான் உனக்கு தெரிஞ்சிருச்சே, தெரிஞ்சு பிரச்சனை ஏற்படுத்துறியே, அப்புறம் எப்படி நான் சொல்லுவேன்?
அதுக்காக பெத்த அம்மா விட்டு நிறுத்தி கூட இருக்காரு உங்க அப்பா, அது உனக்கு கேவலமா இல்ல?
கேவலமா இல்லம்மா, அப்பாவே வாயால சொல்லுவார், நல்லா கேளு.
வண்டவாளம் தண்டவாள கதை எல்லாத்தையும் கேட்டுட்டேனே, இனிமேட்டு கேட்க என்ன இருக்கு எனக்கு? வாழ்க்கையே போச்சு. இனிமே நான் யாருக்காக வாழணும்? உனக்காக வாழ்ந்தேன், நீயும் உங்க அப்பா விஷயம் எல்லாம் தெரியுங்கிற. இதுமேட்டு நான் யாருக்காக நான் இருக்கணும்? உங்க அப்பா இங்க இருந்த வரைக்கும் கூட ஒழுங்கா இருந்தாரு, இப்ப வெளியே போனதுக்கு அப்புறம் இல்லாத தப்பெல்லாம் பண்றாரு. அதெல்லாம் உனக்கு காதல கேட்டும் நீ உங்க அப்பா மாதிரியே இருக்கே. ஏண்டா எப்படா திருந்து பண்ணிலாம்? உன்கிட்ட பேசி எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல, உங்க அப்பன்ட்டே நான் பேசிக்கிறேன். ஏயா, நீ பண்றத தப்பையும் பண்ணிட்டு ஏன் முன்னாடியே பப்பிமா நுப்பிமான்னு குழஞ்சி பேசுறியே, எனக்கு எப்படி இருக்கும்?
நான் சொல்ல வந்ததை தெளிவா கேட்காம உன் பையன் கிட்ட போய் சண்டை போறியே. ஆனா இப்பதான் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்திருக்கான், அவன் என்ன பண்ணுவான்?
உன் பிள்ளையும் கூட்டு கூட்டு கலவா, நீங்க ரெண்டு பேரும் பண்ற வேலை இப்படிதான் இருக்கும். உன்னைய மாதிரியே உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடு, உன் பிள்ளையும் நல்லா வருவான்.
வார்த்தையை பார்த்து பேசு, விட்டுட்டீன்னா அள்ள முடியாது.
அப்பா விடுங்க, அம்மா நீங்க என்ன சொன்னாலும் நம்பாது. இங்க கிளம்புங்கப்பா, நான் பாத்துக்கிறேன். சரிடா நீ பாத்துக்கோ, நான் கிளம்புறேன். இவகிட்டலாம் மனுஷன் பேசுவானா? சீ, எப்படிலாம் பேசுறா?
யோ நின்னியா, என் கண்ணீருக்கு பதில் சொல்லாம நீ இங்கிருந்து போக முடியாது.
ஏமா அப்படி பேசுற?
வாய் மூடுறா. உனக்குன்னு ஒரு பொண்ணு வந்துட்டா, அவளை கல்யாணம் பண்ணி நீ தனியா போயிருவ. எனக்கு யார் இருக்கா? உங்க அப்பன் தானே இருக்காரு. அவரை நான் இப்பயே பிடிச்சி வச்சுட்டதான். இல்லைன்னா விட்டுன்னு வச்சுக்கோ, நான் தனித்தனியா நடுக்கால நிக்கணும். பேசாத.
ஏன் லூசுமா நீ?
நான் பெத்தேல, நான் லூசு தான்டா, லூஸ் ஆயிட்டேன். இல்லையாங்கிறேல, எதுக்கு போற?
எதுக்கு நிக்க சொல்ற? உனக்கு என்ன விஷயம் தெரியணும்?
எல்லாமே தெரியணும். பப்பி மேல ஒருத்தியோட தங்கிட்டு இருக்கீல, அவ யாருன்னு சொல்லு.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்லடி, காலேஜ் படிக்கும்போது நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா படிச்சோம் அப்படின்ட்டு.
சரி, ஒன்னா படிச்ச கிழிச்ச, இப்ப எதுக்கு அவ கூட இருக்க?
எனக்கு உன் கூட இருக்க பிடிக்கல, அதனால என் ஃப்ரெண்டு கூட இருக்கேன். அடுத்து நான் வீட்டுக்கு வரல, நீ போயிட்டு வாடா தம்பி, உங்க அம்மா வந்தா காலி ஆட்டம் ஆடுவா அப்படின்னு சொன்னா இல்லையா? பாத்தியா, பத்திர காலி ஆட்டம் ஆடிட்டு இருக்கா. அம்மா பத்தி உங்களுக்கு தான் தெரியும்லப்பா, விடுங்க. உண்மையாலுமே இவ்வளவு நாள் இவ்வளவு கோவப்பட்டதே இல்லை நான். கோவப்படுறதும் இல்ல. இங்க வந்து திருப்பி கோவப்படுற நிலைமைக்கு ஆயிட்டாலே என்னைய. நான் கூட கொஞ்சம் கொலவரேன்னு நினைச்சிட்டு இன்னைக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கல, அதெல்லாம் எந்த மண்ணாங்கட்டிங்கிற எதுவும் கிடையாது.
அப்புறம் அவ கூட ஒன்னா இருந்தீன்னா அப்புறம் வேற என்னமா? அப்புறம் வேற என்ன சொல்வாங்க?
ஃப்ரெண்டுடி அவ.
என்னது ஃப்ரெண்டா? இந்த காலத்துல ஃப்ரெண்டு ஒண்ணா தங்குவாங்களா?
ஆமாண்டி, நான் அவ கூட தான் தங்கியிருக்கேன். அவ ஒரு ரூம்ல இருக்கா, நான் ஒரு ரூம்ல இருக்கேன். மற்றபடி நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருக்கோம் இன்னைய வரைக்கும். என் கைவிரல் அவள் கீழே தொட்டதில்ல, அவ கைவிரல் என் மேல தொட்டதில்ல. நாங்க பேர் ரெண்டு பேரும் ஒழுக்கமா தான் இருக்கோம். நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசிட்டு இருக்காத. அவ ரொம்ப நல்லவ. ஏதாவது வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதாவது பேசுன பல்லு முறையில உடச்சு விடுவேன். ஏன்பா? அதான் சொல்றேல, போய் ரெஸ்ட் எடுப்போம் உள்ளார.
இப்ப எதுக்கு அவனை அனுப்புறேன்? அவனும் எல்லா விஷயமும் தெரியணும்ல.
நீ கூமுட்ட, அவனுக்கு எல்லாமே தெரியும். நான் எல்லாத்தையும் சொல்லி விளக்கி புரிய வச்சிட்டேன். நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. கிட்ட விளக்கமா சொல்லணும்னா எனக்கும் அவளுக்கும் எந்த ஒரு உறவும் கிடையாது. ஃப்ரெண்டு அவ்வளவுதான்.
கட்டின புருஷன் இன்னொரு பொண்ணை தேடி போயிட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்கயா சொல்லு.
போக்கத்தவளே, இன்னமும் நீ நம்மள என்னடி சொல்றது? என்னைய அவ லவ் பண்ணிட்டு எனக்காக விட்டுட்டு அவளும் நம்ம கல்யாணம் பண்ணாம இருக்கா. அவளை போய் தப்பா பேசுறியே. அவ இன்னமும் கன்னிஸ்திரி தான். அவளை போய் தப்பா பேசாத, உனக்கு தான் பாவம்.
எல்லாத்துலயும் கேளு யாருன்னு. கன்னிஸ்திரியா.
மேல அதாவது வாயை திறந்த நானும் மனுஷனா இருக்க மாட்டேன். அடிக்கிறது கூட பாவண்டி, அந்த பாவம் கூட எனக்கு ஒட்டிக்கும். நான் எவ்வளவு எடுத்து சொல்றேன், அதை கூட நம்ப மாட்டேங்கிற. நீயும் ஒரு பொண்ணு தானே, இன்னொரு பொண்ணை பத்தி தப்பா பேசிட்டு இருக்க. நானும் ஏதோ சொல்லி சொல்லி பாக்குறேன், எதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உங்க புருஷனை நம்பு, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பேசுவேன். வியாக்கணம்லாம் பிச்சு போடுவேன். ஆமா,
இப்ப புதுசா ஒரு உறவு முறை பப்பி மான் இருக்கால, போ. அவ வேற சாப்பிடாம இருப்பா, போய் அவளுக்கு ஊட்டி விடு, நீயும் போய் சாப்பிட்டுக்கோ. போங்க, ஒன்னா சாப்பிடுங்க, எல்லாம் ஒன்னா பண்ணுங்க.
மனுஷியே கிடையாதுடி நீ. என்ன பொறப்போ ஜென்மமோ கிடையாது. உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட். புருஷன் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு வீட்டுக்கு, உட்காருவோம், தண்ணி கொடுப்போம், சாப்பிட ஏதாவது கொடுப்போம்லாம் தெரியாது. கேள்வியா கேட்கறது கோவத்துல எதமா என்ன பேசுறது தெரியாம நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. நானும் வாய மூடுவோம் வாய மூடுவேன்னு பார்த்தா இன்னொரு பொண்ணை பத்தி தப்பா பேசிட்டு இருக்க. என் பிள்ளை எல்லாம் சரின்றுச்சு, உனக்கு என்னடி வந்தது? என் பிள்ளையே நான் சொல்றதை கேட்டு சரிப்பான்ருச்சு. என் பிள்ளை நம்புதுல, அது போதும். உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. நான் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
போயா போ, கடைசி வரைக்கும் கூட இருந்து கஞ்சியா ஊத்தப்பறா. இந்த வேணான்ட்டு அவகிட்ட போயிட்டில. நீயா நானான்னு பார்த்தலாயா? கேட்டவன் எப்படி பேசிட்டு போறான் பாரு. புருஷனா இருந்துட்டு என்னென்ன வேலை பண்றான். அப்படி இருக்காருன்னா புள்ளையும் அதுக்கு சப்போர்ட். என்ன ஜென்மமோ தெரியல. தப்பெல்லாம் பண்ணுவானா, ஆனா மூஞ்சில முழிக்க விருப்பம் இல்லையா, இனிமேல் முழிக்க மாட்டானா. போ, முழிக்காதா போ, விருப்பம் இல்லைன்னா போ. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் இங்க வந்துதானே ஆகணும். எத்தனை நாளைக்கு அவ கூடயே இருப்ப? அவளும் உன் கூட எத்தனை வருஷம் தான் இருப்பா? நடிச்சிட்டு பேசிட்டு போனில, உனக்குலாம் இருக்கியா? இருக்கு. திருப்பி இங்க நீ வந்துதான் அவ. பாரு, நான் பேசுனதை தப்புன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் போற பாரு. இந்த ஆள் இப்படி இருக்கா, என்னை விட்டு இன்னொருத்தனை தேடி போயிட்டார்ல, என்ன பண்ணு அப்படி?
இப்பவே இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்டுறேன். போய் கேட்குறேன் மாமியாட்ட, என்ன வளர்த்துருக்கீங்க உன் பிள்ளைய அப்படின்னு கேட்குறேன். பண்ண தப்புக்காக நான் ஏன் கண்ணீர் விட்டு அழுவணும்? எனக்கு அழுவணும் எந்த அவசியமும் இல்லை. அந்த ஆள் அப்பா அம்மாக்கு தெரியணும்ல புள்ள என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு. விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுக்கணும், அப்பதான் புரியும். போறேன், இப்பயே கிளம்புறேன்.